அவங்களுக்கு என்னென்ன செக்ஷன்ஸ்ல நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியும்? பிஎன்எஸ் செக்ஷன் ஒன் நைன்டி எயிட்ல public servant disobeying law with intent to cause injury. அதாவது ஒருத்தவங்களுக்கு காயம் ஏற்படுத்தும் வகையில் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், பப்ளிக் சர்வெண்ட்ன்றது வந்து இந்த அரசு அதிகாரி தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த செக்ஷன் கீழே அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி பிஎன்எஸ் டூ ஃபிஃப்டி செவன், அதில் public servant corruptly making a report contrary to law, சட்டத்திற்கு புறம்பான ஒரு போலியான ஒரு தஸ்தாவேஜுகளை வச்சு ஒரு ரிப்போர்ட் தயார் செய்யப்படுறது. அதே மாதிரி B N S two fifty eight, commitment for trial or confinement of person contrary to law. So இதில் எப்படின்னா, நீங்கள் வந்து குற்றம் செய்யாத ஒருத்தரை வந்து மேலும் மேலும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து அவரை தவறான வழிக்கு வந்து கொண்டு செல்றது, அது ஒன்று. அது மாதிரி B N S one twenty six and B N S one twenty seven, இந்த ரெண்டுமே செக்ஷன்ஸ் தான் இவங்களை எஃப்ஐஆர் போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பயன் பயனுள்ளதாக இருக்கும்.